வேலை முடிச்சு வந்தாச்சு. மாடியில் இவங்க ரெண்டு பேரையும் விட்டாச்சு. இப்போ அவங்க ஆட்டம் ஆரம்பிச்சிடும். அப்படி இப்படி போவானுங்க, அப்புறம் ஓடி விளையாடுவாங்க. கொஞ்சம் பேர் கேட்குறீங்க, ஏன் வந்து கட்டியே வச்சுருக்கீங்கன்னு. நாங்கள் வேலைக்கு போகிறோம். கேட்டு வந்து லாக் பண்ணிட்டு போட்டால் அவங்களுக்கு எதாவது பிரச்சனைனா பக்கத்தில் இருக்கவங்க வந்து காப்பாற்ற முடியாது. கேட்டை திறந்து வச்சுட்டு போனால், இவங்கள திறந்து விட்டுட்டு போனால், யாராவது கொரியர் கிரியர் வரவங்க வந்து கதவை திறந்துட்டாங்கன்னா இவங்க ஓடி போயிடுவாங்க. அதனால தான் பகலில் வந்து நாங்கள் இல்லாத டைம் மட்டும் கட்டி வச்சுருப்போம். ஈவினிங் வந்தவுடனே மாடியில் விட்டாச்சுன்னா அப்புறம் ஆட்டம்தான். மாடியில் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் ஓ கிளாக் விட்டோன்னா டென் லெவனுக்கு தான் அவங்க கீழே வருவாங்க. அது வரைக்கும் இப்படி தான் விளையாடிட்டு ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. காலையிலையும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. மிட் மத்தியானம் இவங்க தூங்குகிற டைம் தானே.